வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்கள் சிங்கள கொடியை ஏந்தும் நிலை தடுக்கப்பட்டிருக்கிறதென்றால் இரண்டாயிரத்து ஒன்பதிற்கு பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்த நிலைப்பாடே காரணம் என்று செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை எழுநூற்று நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு மணக்காடு கடற்பகுதியில் மிதவை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. ஒரே சீனா கொள்கைக்கு அனுர அரசின் புதிய அமைச்சரவை தமது ஆதரவை தெரிவித்துள்ளது. மஞ்சள் நோய் தாக்கத்தினால் உளுந்து செய்கையில் விளைச்சல் பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு இடையிலான மோதலின் விளைவே கல்கிசை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு காரணம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பொய்க் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆறு முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களை விடுவிக்க கோரி முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நீரில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாத்தளையில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைனில் நேற்று ஒரே நாளில் நூற்று மூன்று ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டன என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் நிதி முறைகேடு தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படவுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழர்கள் சிங்கக்கொடியை ஏந்தும் நிலை தடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் இரண்டாயிரத்து ஒன்பதற்கு பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்த நிலைப்பாடே காரணமாகும் என்று செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழர்கள் சிங்க கொடியை கைகளில் ஏந்தும் நிலை தடுக்கப்பட்டிருக்கிறதென்றால் இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டிற்கு பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்த நிலைப்பாடே காரணமாகும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் பூகோள ஆதிக்க போட்டி காரணமாக இரண்டாயிரத்து ஒன்பதில் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் பிராந்திய வல்லாதிக்க சக்திகளும் சிங்கள பௌத்த பேரினவாதமும் தமிழினத்தை கூறு போட்டு தமக்கு சார்பான சக்திகளை பலப்படுத்தி தமிழ் மக்கள் மத்தியில் ஐக்கியமான சூழலை சிதறடித்து எங்கள் தமிழ் தேசியத்தை நீக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்ட சூழலில்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டிற்கு பின்னர் தமிழ் தேசிய கொள்கையை கைவிடாமல் முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற முடிவில் உறுதியாக இருந்து அப்போதிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்குள் இருந்து கடுமையாக போராடியும் அந்த முயற்சிகள் பலனளிக்காத நிலையில்தான் தனித்த வழியில் இந்த இலட்சியத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தோம் என்றும் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிற்பாடு இந்த கொள்கையை நாங்கள் கைவிடாமல் முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு முடிவிலே உறுதியாக இருந்து அப்பொழுது இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் கடுமையாக போராடி அந்த முயற்சிகள் பலனளிக்காத நிலையிலே நாங்கள் தனித்த வழியிலே இந்த லட்சியத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்று தீர்மானித்த சந்தர்ப்பத்திலே அந்த தரப்பு விடுகின்ற பிழைகளை நாங்கள் சுட்டிக்காட்டி வெளியேறி நாங்கள் ஒதுங்கி நின்றால் மக்களுக்கு ஒரு சரியான தெரிவிருக்கப் போவதில்லை. ஆகவே நாங்கள் ஒரு சரியான தெரிவை காட்ட வேண்டும், நாங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு முடிவு ஆராயப்பட்ட பொழுது அவருடைய கருத்து எதுவாக இருந்தது என்று சொன்னால், வி நவரட்னம் அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே ஒரு சரியான முடிவெடுத்து சில தத்துவங்களை முன்வைத்த பொழுது பின்னர் வந்த பிரபாகரன் என்கின்ற ஒரு மனிதன் அந்த தத்துவங்களை தன்னுடைய ஒரு வரலாற்றின் வழிகாட்டியாக கொண்டு ஒரு விடுதலை இயக்கத்தை ஆரம்பித்து ஒரு மிக பெரும் உலகம் வியந்து பார்த்த ஒரு விடுதலை இயக்கத்தை முன்னெடுத்து கொண்டு சென்றிருந்தார் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். அதுபோன்று நாங்கள் இன்றைய காலகட்டத்திலே இந்த கொள்கையை உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற ஒற்றையாட்சிக்குள் தமிழரசியலை முடக்குகின்ற முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நாங்கள் இந்த தேசியத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்துகின்ற ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். எங்களை விட பல நூறு மடங்கு ஆற்றல் மிக்கவர்கள் எதிர்காலத்திலே இந்த தேசியத்தை முன்னகர்த்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் உண்மையிலே இந்த அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த கடமையினை இந்த பதினைந்து ஆண்டுகளில் அவர் சரியான முறையிலே முன்னகர்த்தி கொண்டு வந்திருக்கின்றார். எப்பொழுதோ ஒட்டுமொத்த தமிழர்களும் சிங்கக்கொடி ஏந்தி இருக்க வேண்டிய ஒரு சூழலை தடுத்து இன்று தமிழ் தேசம் என்ற ஒரு எண்ணக்கருவோடு எங்களுடைய மக்கள் இன்றும் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று தக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பின்னர் அவர் எடுத்த முடிவின் காரணமாகத்தான் அது இன்று உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் மீது ஒரு பாரிய இன அழிப்பை கட்டவிழ்த்து விட்டு மிக கொடூரமான இனப்படுகொலைகளை அரங்கேற்றி தமிழர்கள் குறைந்தது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கேனும் தங்களுடைய உரிமைகள் பற்றி, தங்களுடைய அடையாளங்கள் பற்றி, தங்களுடைய தனித்துவங்கள் பற்றி பேசக்கூடாது, மனதில் கூட நினைக்கக்கூடாது என்ற ஒரு அடிப்படையிலே தான் இந்த இனப்படுகொலை மிக கர்ண கொடூரமாக அரங்கேற்றப்பட்டிருந்தது. போராட்டம் மௌனிக்கப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்ட பின்னர் கூட மிக கொடூரமான படுகொலைகள் நடைபெற்றது என்று சொல்லி சொன்னால், போர் முடிந்த பின்னரும் பல ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்கு காரணம் தமிழர்கள் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு தங்களுடைய இருப்பு அடையாளம் தொடர்பாக சிந்திக்க கூடாது என்பதற்காக.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை எழுநூற்று நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இதுவரையில் எழுநூற்று நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர், உயர் நீதிமன்றில் பதினான்கு வழக்குகளின் கீழ் நூறு சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் சேனல் நான்கு ஊடாக வெளியான விடயங்கள் மற்றும் அதற்கு புறம்பான விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். வெளிப்படுத்தப்படும் உண்மைகளின் அடிப்படையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்த அவர், தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இந்த விசாரணைகள் புதிய கட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி நவம்பர் பதினோராம் நாள் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதன்படி இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக பன்னிரண்டு சிவில் சாட்சிகள், ஏழு இராணுவத்தினர், இருபத்தி நான்கு போலீஸ் அதிகாரிகள், மூன்று சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட நாற்பத்தி எட்டு பேரின் வாக்குமூலங்களை பதிவு செய்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
வடமராட்சி கிழக்கு மணற்காடு கடற்பகுதியில் மிதவை ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
வடமராட்சி கிழக்கு மணற்காடு கடற்பகுதியில் மிதவை ஒன்று நேற்றைய நாள் கரையொதுங்கியுள்ளது. கடலுக்கு சென்ற கடற்தொழிலாளர்கள் குறித்த மிதவை கடலில் மிதந்து வருவதை அவதானித்துள்ளனர். பின்னர் சிவப்பு நிறமுடைய கூம்பு வடிவிலான மிதவை ஒன்று கரையொதுங்கி இருப்பதாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். குறித்த மிதவையை அதிகளவான மக்கள் பார்வையிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஒரே சீனா கொள்கைக்கு அனுர அரசின் புதிய அமைச்சரவை தமது ஆதரவை தெரிவித்துள்ளது.
ஒரே சீனா கொள்கைக்கு அனுர அரசின் புதிய அமைச்சரவை தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. இந்த வார அமைச்சரவை கூட்டத்தின் போது வெளிவிவகார அமைச்சர், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் சமர்ப்பித்த அறிக்கையை தொடர்ந்து இந்த முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீனாவுக்கான விஜயத்தை முன்னிட்டு இலங்கை ஒரே சீனா கொள்கையை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என வெளிவிவகார மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் முன்வைத்த யோசனைக்கு அமைவாகவே அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாய்வான் தனது பிரதேசத்தில் பிரிக்க முடியாத பகுதியாக கருதப்படுவதை கருத்தில் கொண்டு சீனா முழுவதையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரே சட்டப்பூர்வ அரசாங்கமாக சீன மக்கள் குடியரசின் அரசாங்கத்தை அங்கீகரிக்கும் இந்த கொள்கைக்கான தனது வலுவான உறுதிப்பாட்டையே இலங்கை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் பதினைந்தாம் நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மஞ்சள் நோய் தாக்கத்தினால் உளுந்து செய்கையில் விளைச்சல் பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
வவுனியாவில் பயிர்ச்செய்கைகளில் ஒன்றாக உளுந்து செய்கை காணப்படுகின்ற போதிலும் இம்முறை மஞ்சள் நோய் தாக்கத்தினால் விளைச்சல் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பல ஏக்கர் நிலப்பரப்பில் உளுந்து செய்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் ஏற்பட்ட மஞ்சள் நோய் தாக்கத்தினால் உளுந்து செய்கையின் விளைச்சல் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவித்துள்ள விவசாயிகள் அதனை கட்டுப்படுத்த ஏதுவான முறைகள் இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர். உளுந்துக்கு விலை நிர்ணயம் இல்லாமையாலும் தாம் செலவு செய்யும் பணத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படும் நிலையில் இவ்வாறு நோய் தாக்கங்களும் தொடர்ந்து வருவதனால் நாம் எதிர்வரும் காலங்களில் உளுந்து செய்கையை கைவிட வேண்டிய நிலைமை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பது ஹெக்டேரில் உளுந்து பயிரிடப்பட்டுள்ளதாகவும் மஞ்சள் நோய் தாக்கம் பயிர்களில் ஏற்பட்டுள்ள நிலையில் விவசாயிகளுக்கு அதனை கட்டுப்படுத்துவதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் வவுனியா மாவட்ட பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.
போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு இடையிலான மோதலின் விளைவே கல்கிசை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு காரணம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிஸ்ஸ பகுதியில் நேற்றைய நாள் காலை இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டமை தொடர்பான மேலதிக தகவல்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். கல்கிஸ்ஸ வட்டரப்பல பகுதியைச் சேர்ந்த பிரதான போதைப்பொருள் வியாபாரிகளான படோவிட்ட அசங்க மற்றும் கொஸ்மலி ஆகியோருக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் விளைவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்று காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. படோவிட்ட அசங்கவின் நெருங்கிய உதவியாளர்களில் ஒருவர் என கூறப்படும் எட்டையா என்ற போதைப்பொருள் வியாபாரியின் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த இரு இளைஞர்கள் மீது இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்த இரு இளைஞர்களும் இருபது மற்றும் முப்பத்து ஆறு அகவையுடையவர்கள் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். எட்டையா என்ற போதைப்பொருள் வியாபாரி போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளார். இந்த வீட்டில் எட்டையாவின் மனைவியின் உறவினரான இருபது அகவையுடைய இளைஞனும் மற்றுமொரு இளைஞனும் உறங்கிக் கொண்டிருந்தனர். நேற்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் உந்துருளியில் வந்த இரு பாதாள உலக குழுவின் கூலிப்படையினர் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு உறங்கிக் கொண்டிருந்த இரு இளைஞர்களையும் சுட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் முப்பத்து ஆறு அகவையுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் இருபது அகவையுடைய நபர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு பிஸ்டல் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் கொலையாளிகள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. படோவிட்ட அசங்க மற்றும் கொஸ்மலி ஆகியோர் பிரதான போதைப்பொருள் வியாபாரிகள் எனவும் இவர்களுக்கு இடையில் சில காலமாக போதைப்பொருள் தொடர்பில் முரண்பாடு நிலவி வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். போதைப்பொருள் கடத்தல்காரர்களான கொஸ்மல்லியும் அவரது நெருங்கிய உதவியாளருமான சுவாஸ் சமந்தாவும் துபாயில் தலைமறைவாகி ரத்மலானை உட்பட பல பகுதிகளுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்து வருகின்றனர். படோவிட்ட அசங்க துபாயில் மறைந்திருந்து கல்கிஸ்ஸ உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்து வருகின்றார். கொல்லப்பட்ட இரு இளைஞர்களும் போதைப்பொருள் பாவனை மற்றும் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் எனவும் இரண்டு கும்பல்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலின் விளைவாக நான்கு பேர் ஏற்கனவே சுட்டுக் கொல்லப்பட்டனர் எனவும் இவ்வாறு பட்டவர்களில் மூவர் படோவிட்ட அசங்கவின் உதவியாளர் என்றும் மற்றைய நபர் கொஸ்மல்லையின் உதவியாளர் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
பொய்க் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆறு முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களை விடுவிக்க கோரி முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தம்புள்ளை, சிகிரியா மற்றும் ஹபரணை பகுதிகளில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் கடந்த நாளில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுற்றுலா பயணியை ஏற்றி சென்ற கார் ஓட்டுநரை தாக்கி தங்கச் சங்கிலி கொள்ளையடித்ததாக பொய்க் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆறு முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களை விடுவிக்க கோரி இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் கருத்து தெரிவிக்கையில், முறைப்பாட்டாளர் முன்னாள் ராணுவ வீரர் என்பதுடன் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் வேட்பாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் தம்புள்ளை நகரில் ஒரு சுற்றுலா பயணியை ஏற்றிக் கொண்டு சென்றபோது முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களுடன் மோதியதாகவும் பின்னர் தங்கச் சங்கிலி கொள்ளையடித்ததாக பொய்யான புகார் கொடுத்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர். சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து நீதிமன்ற விசாரணை நடத்தி உண்மையை வெளிக்கொணரும்படியும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நீரில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நீரில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய நாள் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. முகமாலை வடக்கு பகுதியில் ஆட்கள் நடமாட்டம் குறைந்த பகுதியில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதுடன் முகமாலை வடக்கு பளையினை சேர்ந்த மாணிக்கம் உதயகுமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் இச்சம்பவம் தொடர்பில் பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மாத்தளையில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
மாத்தளையில் இன்று காலை சம்பவித்த கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். பல்லேபொல மடவல வீதியில் நாரங்கமுவ பிரதேசத்தில் முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய குழந்தை படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனில் நேற்று ஒரே நாளில் நூற்றி மூன்று ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டன என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து இரண்டு ஆண்டுகளை கடந்து மூன்றாம் ஆண்டை நெருங்கி வருகின்றது. உக்ரைன் தலைநகர் கீவ், கார்கிவ், டொனெட்ஸ்க் உள்ளிட்ட பல நகரங்களை ரஷ்யா முதலில் கைப்பற்றியது. எனினும் உரிய பதிலடி கொடுத்து உக்ரைன் அவற்றை மீட்டது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் ஆதரவு கிடைத்து வருகின்றது. அந்த நாடுகளும் இராணுவம் மற்றும் நிதியுதவிகளை வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு வடகொரியா இராணுவ தளபாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுகமாக உதவி செய்கின்றது என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனில் நேற்று ஒரே நாளில் நூற்று மூன்று ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டன என அந்த நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறியதாவது, கடந்த வாரத்தில் அறுநூறிற்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் தாக்குதலை நடத்தியுள்ளன. இவற்றுடன் வான்வழி வெடிகுண்டுகள் மற்றும் ஏவுகணைகள் என உலகம் முழுவதிலும் இருந்து பெறப்பட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நாளும் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளின் தாக்குதலில் இருந்து எங்களுடைய வான்வெளியை நாங்கள் பாதுகாத்து வருகின்றோம். நேற்றிரவு நடந்த தாக்குதலில் ஈடுபட்ட நூற்று மூன்று ஷாஹித் வகை ஆளில்லா விமானங்களில் எண்ணாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஐந்து வெளிநாட்டு பொருட்கள் இருந்தன. ரஷ்யா அதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் உற்பத்தி உபகரணங்களை தொடர்ந்து பெற்று வருகின்றது. ஏறக்குறைய உலகம் முழுவதிலும் இருந்து அவற்றை பெற்று உக்ரைனில் பயங்கரவாத செயலில் ஈடுபடுவதற்கான ஆயுதங்களாக பயன்படுத்துகின்றது. ரஷ்யாவுக்கு வெளிநாடுகளில் இருந்து பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவதற்கு எதிராக விதிக்கப்பட்ட தடைக்கான நெருக்கடி போதிய அளவில் இல்லை எனவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
ட்ரம்பின் நிதி முறைகேடு தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படவுள்ளது.
அமெரிக்காவில் இரண்டாயிரத்து பதினாறு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நடிகையொருவருக்கு முறைகேடாக பணம் வழங்கிய வழக்கில் தனக்கு தண்டனை அறிவிக்கப்படுவதை நிறுத்தி வைப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எடுத்த முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஹிலாரி கிளின்டனை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப் போட்டியிட்டார். அப்போது தனக்கும் ஆபாச பட நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸ் என்பவருக்கும் இடையே இருந்த தொடர்பு குறித்து வெளியே சொல்லாமல் இருப்பதற்காக அந்த நடிகைக்கு ஒன்று தசம் மூன்று லட்சம் டாலரை ட்ரம்ப் அளித்ததாக கூறப்படுகின்றது. இந்த பண பரிமாற்றத்தை மறைப்பதற்காக தனது நிறுவனத்தின் கணக்குகளில் ட்ரம்ப் முறைகேடு செய்ததாகவும் தேர்தல் முடிவுகளில் தவறான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக ஆதரவாளர்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட பிரச்சார நிதியை ட்ரம்ப் முறைகேடாக பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த விவகாரத்தில் ட்ரம்ப் மீது சுமத்தப்பட்ட முப்பத்து நான்கு குற்றச்சாட்டுகளையும் நியூயார்க் நகரில் உள்ள மேன்ஹாட்டன் குற்றவியல் நீதிமன்றம் கடந்த ஆண்டு மே மாதம் உறுதி செய்தது. குற்றவியல் வழக்கில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் மீதான குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டது இதுவே முதல் முறை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த நவம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் மீண்டும் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ள சூழலில் இந்த வழக்கில் ட்ரம்புக்கான தண்டனை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அதனை எதிர்த்து ட்ரம்ப் சார்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனை பரிசீலித்த மேன்ஹாட்டன் நீதிபதி ஜூவான் எம் மெர்சன் மனுவை தள்ளுபடி செய்தார். அதனை அடுத்து வழக்கில் ட்ரம்புக்கான தண்டனை அறிவிக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. எனினும் இதற்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ட்ரம்ப் மனு தாக்கல் செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.